கோடி கோடியாக கடன் வாங்கிட்டு நாட்டை விட்டு எஸ்கேப் ஆகிறவங்கள விட்டுறாங்க. ஆனால் சின்ன சின்ன கடன் வாங்குறவங்கள இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்களே அப்படின்றத நாமளே பேசியிருப்போம், சினிமாலையும் கேட்டிருப்போம். ஆனால் இந்த மாதிரி டார்ச்சரெல்லாம் இனி நீங்கள் அனுபவிக்க தேவையே இல்லை. ஒரு பேங்க்கில் கடன் வாங்கி அந்த கடனை பற்றி கேட்க வர்ற ஒரு நபர் பேசுகிற விதமும் நடந்து கொள்கிற விதமும் உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா, உங்கள் மனசை கஷ்டப்படுத்துது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக ஆர்பிஐக்கே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? ஒன் ட்ரிபிள் ஃபோர் ஜீரோ அப்படின்ற நம்பருக்கு டயல் பண்ணி உங்கள் கம்ப்ளைண்ட்டை டைரெக்டாக ஆர்பிஐக்கு ஃபைல் பண்ணலாம். அது இல்லாட்டி C R B C at R B I dot O R G dot in அப்படின்ற வெப்சைட்டுக்கு போயும் டைரெக்டாக நீங்கள் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். இப்படி ஆர்பிஐக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறது இப்போலாம் ரொம்பவே ஈஸி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, ஆர்பிஐக்கு எல்லா சர்வீசஸை விட கஸ்டமர் சர்வீஸ் தான் ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க screentn சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.